نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في القرآن المجيد وفي كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا يحيى خذ الكتاب بقوة وآتيناه الحكم صبيا. صدق الله العظيم. எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 13வது தராவிஹை முடித்து கிட்டத்தட்ட 17 ஜுஸூக்களை ஓதவும் கேட்கவும் நமக்கு தௌஃபீக் செய்துள்ளான். இதே போல மற்ற தராவிகளையும் சரியான முறையில் தொழுதும் நோன்புகளை நோக்கவும் வல்லோன் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக என்ற துஆவோடு, அல்ஹம்துலில்லாஹ், தராவியினுடைய தொடர் பயானாக குர்ஆனில் கூறப்பட்ட நபிமார்களுடைய வரலாற்று சுருக்கத்தை நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் கடந்த 12 தினங்களும் 12 நபிமார்களை பற்றிய வரலாற்று சுருக்கத்தையும் அதனுடைய பின்னணிகளையும் பார்த்து வந்தோம். கடைசியாக நேற்றைய தினம் நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த அற்புதங்களும் தங்களுடைய தள்ளாத வயதிலேயும் அவர்களுடைய தளராத ஈமானால் இறை நம்பிக்கையாலும் அல்லாஹுவின் மீது அவர்கள் வைத்த நம்பிக்கையின் பொருட்டால் அதனுடைய மகிமையால் கிடைத்த பலன்களை பற்றிய செய்திகளையும் பார்த்தோம். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நபியாக யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறக்கின்றார்கள். யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை தான் நாம் இன்றைக்கு நம்முடைய சிந்தனையில் எடுத்துக்கொள்கின்றோம். யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹுவினால் அவர்கள் பெயர் சூட்டப்பட்டு பிறக்கின்றார்கள். அதற்கு முன்பும் சரி பின்பும் சரி, அதற்கு முந்தைய பெயர்களில் யஹ்யா என்ற பெயரை யாரும் இதுவரை அந்த காலத்தில் வைத்ததில்லை. அவர்களுக்கு தான் முதல் முதலாக வஹியின் மூலமாகவும் அல்லாஹுவின் புறத்திலிருந்து நேரடியாக பெயர் வைக்கப்பட்டது. யஹ்யா என்பது அந்த பனு இஸ்ரவேலர்களில் முதன் முதலாக அவர்கள் கேள்விப்படாத ஒரு பெயர். நபி யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் முதல் முதலாக அந்த பெயருக்கு சொந்தக்காரர்களாக பெயர் சூட்டப்பட்டவர்களாக இருந்தார்கள். நபி யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இந்த பெயர் வைத்ததற்கு சில காரணங்களையும் சஹாபாக்கள் சொல்வார்கள். அதிலே குறிப்பாக சில சஹாபாக்கள் இப்படியும் சொல்லக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், யஹ்யா என்ற பெயரை எதற்கு அல்லாஹ் இவர்களுக்கு வைத்தான்? அவர்களுடைய தாய் மலடாக இருக்கும் சமயத்திலேயும் அல்லாஹ் அவர்களுக்கு அவர்களுடைய கர்ப்பத்தை உயிர் ஊட்டினான். பிறகு அவர்கள் யஹ்யா என்ற பெயருக்கு சொந்தக்காரர்களாக ஆனார்கள். அதற்கு சில காரணத்தை சொல்கின்றார்கள். அவர்களுடைய தாயினுடைய மலடுத்தன்மையை நீக்கி அந்த உயிர்ப்பித்ததின் காரணமாக இவர்களுக்கு பெயரே அப்படி மாறிற்று. யஹ்யா என்பதற்கு பொருள் உயிர்ப்பிப்பவர், உயிர்ப்பிப்பவர் என்று பொருள்.
எனவே இவர்களுக்கு இப்படி பெயர் வந்தற்று என்றும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள். கத்தாதா ரலியல்லாஹு அன்ஹு என்ற சஹாபி அவர்கள் இதற்கான விளக்கத்தை சொல்லும் பொழுது சொல்கின்றார்கள், யஹ்யா என்ற பெயர் எதற்கு வந்தது? இவர்களுடைய உள்ளம் அல்லாஹுவின் இறை நம்பிக்கையாலும் நபித்துவத்தாலும் உயிர் பெற்றதன் காரணமாக இவர்களுடைய பெயரே யஹ்யா, உயிர் பெற்றவர் என்று ஆயிற்று என்று சில காரணத்தை சொல்கின்றார்கள். எதுவாயினும் இவர்களுக்கு அந்த யஹ்யா என்ற பொருள் மிகவும், அந்த பெயரும் சரி அந்த பொருளும் சரி மிகவும் பொருத்தமாகத்தான் இருந்தது. யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த சிறு பிராயத்தில் நடந்த சில நிகழ்வுகள் எல்லாம் நம்மை மெய் சிலிர்க்க வைக்கக்கூடிய சில நிகழ்வுகள். அல்லாஹ் இவர்களை பற்றி தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சொல்கின்றான், வஆத்தைனாஹு ஹுக்ம சபியா, சிறு வயதாக இருக்கும் பொழுதே அல்லாஹ் ஞானத்தை கற்றுக் கொடுத்தான் என்று. இவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த சில சம்பவங்களும் அதற்கு எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. இவர்கள் சிறு வயதாக இருக்கும் பொழுது கூட இருந்த அந்த சகோதரர்கள் நண்பர்கள் எல்லாம் இவர்களை விளையாடுவதற்காக அழைக்கின்றார்கள். வாருங்கள் விளையாட செல்லலாம் என்று கூட இருந்த சில சுட்டி பையன்கள் என்று சொல்வோமே, சிறுவர்கள், அந்த சிறார்கள் எல்லாம் அழைக்கும் பொழுது இவர்கள் சொன்னார்கள், மாலி லஅபின் ஹுலிக்னா, நாம் விளையாடுவதற்காக படைக்கப்படவில்லை என்று சொல்லி அந்த சிறு பிராயத்தில் கூட தனிமையில் இருந்து இறைவனை வணங்கி வந்த ஒரு பெரும் பாக்கியத்தை பெற்றவர்கள் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம். அதனால் தான் அல்லாஹ் சொல்கின்றான், சிறு பிராயத்திலேயே இவர்களுக்கு கல்வி ஞானத்தையும் அவர்களுக்கு நபித்துவத்தின் அந்த அடையாளத்தையும் நாம் கொடுத்து விட்டோம். வஆத்தைனாஹுல் ஹுக்ம சபியா, சிறு பிராயத்தில் சிறுவராக இருக்கும் பொழுதே நாம் ஞானத்தை கொடுத்தோம் என்று சொல்கின்றான். இப்படியெல்லாம் அவர்களுடைய சிறு பிராயம் கடக்கின்றது. சிறார்கள் விளையாட கூப்பிட்டால் கூட அவர்கள் விளையாட செல்லாமல் தன்னுடைய வாழ்க்கையின் நோக்கத்தை அவர்களுக்கு எடுத்து சொல்லும் அளவிற்கு அவர்கள் ஞானத்தை பெற்றிருந்தார்கள். ஒமா ஹலக்கத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், இந்த உலகத்தில் நாம் வணங்குவதற்காகத்தான், அல்லாஹுவை வணங்குவதற்காகத்தான் நாம் படைக்கப்பட்டோம் என்ற அந்த நோக்கத்தை சிறு வயதில் கூட அவர்களுக்கு அல்லாஹ் தெளிவாக அந்த ஞானத்தை கொடுத்திருந்தான். எனவே யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சிறுபிராயம் இப்படி கடக்கின்றது. யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நபித்துவமும் சரி, அவர்களுக்கு நபித்துவம் கொடுத்த இறைவன் அவர்களுக்கு 5 விஷயங்களை மக்களுக்கு ஏவும்படி கட்டளையிட்டான். 5 விஷயங்கள் பிஹம்சத்தி கலிமாத்தின் என்று அல்லாஹ் சொல்கின்றான். ஆரம்பமாக அவர்களுக்கு கட்டளையிட்ட சில வாக்கியங்களும் சில வரலாற்று நிகழ்வுகளையும் நாம் பார்க்கின்றோம். அது என்ன அந்த 5 விஷயங்கள் என்பதை வரலாற்றிலே பார்க்கின்றோம். ஆரம்பமாக இவர்கள் சிறிது தயக்கம் காட்டினார்கள் தன்னுடைய சமூகத்தில் இந்த 5 விஷயங்களை போய் எடுத்து சொல்வதற்கு.
ஏனென்றால் அந்த சமூகம் மிகவும் ஒரு வழிகெட்ட நிலையில் தன்னுடைய நபிமார்களுடைய பேச்சை கூட கேட்கக்கூடிய அந்த மனோநிலையில் இல்லாத சமயத்தில் நபிமார்கள் கூட தயக்கம் காட்டினார்கள். அல்லாஹ் என்ன செய்தான், உடனே அதே காலத்தில் தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு உயிரோடு இருக்கின்றார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அதே காலத்தில் நம் பனு இஸ்ரவேலர்களுக்கு தான் நபியாக அனுப்பப்பட்டார்கள். இவர்களும் பனு இஸ்ரவேலர்களுக்கு தான் நபியாக அனுப்பப்பட்டார்கள். நாம் நேற்றே பார்த்தோம், யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் என்ன உறவு முறை என்பதை பார்த்தோம். இருவரும் சகோதரர்கள் என்ற உறவு முறையில் வருவார்கள். அப்பொழுது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொன்னால், நீங்கள் இந்த 5 கலிமாவை போய் மக்களிடத்தில் சொல்லுங்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் நேரடியாக வந்து யஹ்யா அலைஹிஸ்ஸலாமிடத்தில் பார்த்து கேட்டார்கள், இம்மா அன் துஹ்பிரஹும் வ இம்மா அன் உஹ்பிரஹும். ஒன்று, நீங்கள் இந்த விஷயங்களை போய் மக்களுக்கு சொல்லுங்கள், இல்லை என்றால் நான் இதை போய் மக்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கும் என்று சொன்னவுடன் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், இல்லை, நான் இதை சொல்வது தான் சரியாக பொருத்தமாக இருக்கும். ஏனென்றால் முதல் முதலில் அல்லாஹ் எனக்குத்தான் இதை வஹி அனுப்பினான், இந்த 5 விஷயங்களை மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதாக சொன்னார்கள். பிறகு அந்த 5 விஷயங்களையும் மக்களை பைத்துல் முகத்தஸில் எல்லா பனு இஸ்ரவேலர்கள் கூட்டம் எல்லாரையும் ஒன்று சேர்த்தி அங்கு அமர வைத்து சொல்கின்றார்கள். அந்த 5 விஷயங்கள் மிகவும் பிரசித்தி பெற்ற அவர்களுடைய வேதங்களும் சரி, மிக இந்த வார்த்தைகள் எல்லாம் மிகவும் பொன் போன்றதாக அவர்களுடைய வரலாற்றிலே பதிவாகியுள்ளது. அவர்கள் எல்லாவற்றையும் ஒன்று கூட்டி அவர்கள் சொல்கின்றார்கள். ஒன்று, அவுலாஹுன்ன அல்லா துஷ்ரிகூ பில்லாஹி ஷைஆ, அல்லாஹ்விற்கு நீங்கள் யாரையும் இணை கற்பிக்க வேண்டாம். ஏனென்றால் ஃபஇன்ன மஸலமன் அஷ்ரக பில்லாஹ், அல்லாஹ்விற்கு இணை கற்பவர் இணை கற்பிக்கின்றாரே அவருக்கு எப்படி உதாரணம் என்னவென்று தெரியுமா? அவருக்கு உதாரணத்தை அழகாக சொல்லி காட்டுவார்கள். ஒரு மனிதர் மசலு மன் அஷ்ரக பில்லா கமசலி ரஜுலுன் இஷ்தரா அபதன் மின் ஹாலிசி மாலிஹி தஹபின் அவ் வரக்கின். ஒரு மனிதர் ஒரு அடிமையை வாங்குகின்றார். தன்னுடைய சொந்த காசால், தன்னுடைய சுயமாக சம்பாதித்த தங்கத்தாலோ அல்லது அவருடைய பணத்தால் ஒரு அடிமையை வாங்குகின்றார். அந்த அடிமையை வாங்கிய பிறகு அந்த அடிமை தன்னுடைய எஜமானுக்கு கட்டுப்படாமல் வேறு யாருடைய பேச்சை கேட்டு அவருக்கே மாறு செய்கின்றார் என்றால் இதைவிட பெரிய துரோகம் வேறு என்னவாக இருக்கும்? இப்படி சாதாரணமாக இந்த உலகத்தில் ஒரு அடிமையை வாங்கக்கூடிய விஷயத்தில் கூட இப்படி இருக்கும் பொழுது, நம்மை படைத்த ரப்புல் ஆலமீன் ஒருவன் இருக்கும் பொழுது அவனுக்கு மாற்றமாக நாம் வேறு ஒருவனை இறை வணக்க வழிபாட்டில் ஒன்று சேர்ப்பது என்பது எவ்வளவு பெரிய அநியாயம் என்று அவர்களுக்கு புரிய வைத்தார்கள். இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் உதாரணங்களையும் உவமைகளையும் காட்டி காட்டி அந்த மக்களுக்கு சொல்லி வந்தார்கள். முதல் விஷயம், அல்லாஹ்விற்கு இணை கற்பிக்க கூடாது. இரண்டாவது, நீங்கள் எங்கிருந்தாலும் தொழுகையை கடைபிடிக்க வேண்டும். அதையும் சொன்னார்கள்.
அப்திஹி மாலம் யல்தஃபித். நீங்கள் தொழுகையில் இருக்கும் பொழுது அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு எங்கும் கவனக்குறைவாக எங்கும் திரும்பாமல் நீங்கள் இருக்கும் காலமெல்லாம் அல்லாஹ் உங்களை நோக்குகின்றான், அல்லாஹ் உங்களை பார்க்கின்றான். எனவே நீங்கள் எங்கும் திரும்பாமல், அந்த காலத்தில் தொழுகை எல்லாம் எப்படி இருந்ததென்றால் அவர்களுக்கு யாராவது சலாம் சொன்னால் பதில் சொல்வார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் கூட இந்த சட்டம் இறக்கப்படுவதற்கு முன்பு வரை தொழுகையில் யாராவது சலாம் சொன்னால் அவர்களுக்கு பதில் சலாம் கொடுப்பதும் அல்லது அவர்களுக்கு இஷாரா செய்வதும் சுட்டி காட்டுவதும் இப்படியெல்லாம் இருந்து வந்தது. பிறகு அந்த சட்டங்கள் எல்லாம் மாற்றப்பட்டது. தொழுகையில் அல்லாஹ்விற்குமாக மட்டும் அங்கு நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்ற அந்த சட்டம் இறக்கப்படுவதற்கு முன்பு வரை தொழுகையில் சில கவனக்குறைவுகள் இருந்துதான் வந்தது. அந்த காலத்திலேயும் அப்படி செய்து வந்தார்கள். அதைத்தான் சொல்கின்றார்கள், தொழுகையில் நீங்கள் கவனக்குறைவாக இருக்கக்கூடாது, எங்கும் திரும்பக்கூடாது. ஏனென்றால் அல்லாஹ் உங்களை பார்த்து கொண்டிருக்கின்றான். தொழுகையில் நீங்கள் அல்லாஹ்வை பார்ப்பதாக கற்பனை செய்து கொண்டு தொழ வேண்டும். அல்லாஹ் உங்களை பார்க்கின்றான். எனவே நீங்கள் அப்படி திரும்பக்கூடாது என்று அந்த மக்களுக்கு சொன்னார்கள். மூன்றாவதாக, நோன்பை நீங்கள் கடைபிடித்து வாருங்கள். நோன்பு என்பது எந்த அளவுக்கு என்றால் அந்த நோன்பாளியினுடைய வாயினுடைய அந்த நறுமணம் இருக்கின்றதே, அந்த வாயினுடைய துர்நாற்றமாக இந்த உலகத்தில் தெரியப்படும் அந்த விஷயம் கூட அல்லாஹ்விடத்தில் மிஸ்க், கஸ்தூரி மனத்தை விட மிகவும் நறுமணம் மிக்கது. அப்படிப்பட்ட அந்த நோன்பாளியினுடைய அந்த அந்தஸ்தை விளங்குங்கள், நோன்பை நீங்கள் கடைபிடித்து வாருங்கள் என்று அந்த மக்களுக்கு உபதேசம் செய்தார்கள். நான்காவதாக, சதக்காவை நீங்கள் செய்யுங்கள், அதிகமாக சதக்கா செய்யுங்கள். சதக்கா ஒருவருடைய தலைவிதியை மாற்றும், ஒருவருடைய தலைவிதியை மாற்றும், அவருக்கு நிகழப்போகின்ற பலா முசீபத்துகள், துன்பங்கள், துயரங்களில் இருந்து அவரை பாதுகாக்கும் என்றார்கள். ஐந்தாவதாக, அதிகமாக அல்லாஹ்வை திக்ர் செய்யுங்கள். இந்த ஐந்து கலிமாவையும் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சொன்னான், இதை உங்கள் மக்களிடத்தில் நீங்கள் போய் எத்தி வையுங்கள். அதேவாறு அதை அவர்கள் வஹி எப்படி அனுப்பப்பட்டதோ அதே போல அவர்கள் பல உவமைகளோடு ரசனையாக அந்த மக்களுக்கு எடுத்து வைத்தார்கள். யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் இப்படி வஹியின் மூலமாக தன்னுடைய சமூகத்திற்கு அந்த நபித்துவத்தை எடுத்து வைத்த வரலாற்றையும் பார்க்கின்றோம். இவர்களுக்கு தனியாக வேதமோ அல்லது ஷரியாத்தோ கொடுக்கப்படவில்லை. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஷரியத்து தான் இவர்களும் பின்பற்றி வந்தார்கள். பிறகு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபியாக ஆகின்றார்கள். அவர்களுக்கு தனி வேதமும் தனி ஷரியத்தும் கொடுக்கப்பட்டது. அதுவரையில் நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சரி, யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சரி, தௌராத்தை தான் இவர்களும் பின்பற்றி வந்தார்கள். அதே ஷரியத்தை தான் இவர்களும் மக்களுக்கு எடுத்து வைத்து வந்தார்கள்.
ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றிலே நாம் பார்த்து விட்டோம், அவர்களுக்கு இஞ்சில் கிடைத்தது, இஞ்சிலை மக்களுக்கு போதித்தார்கள் என்பதாக. இவர்களெல்லாம் ஒரே காலகட்டத்தில் வாழக்கூடியவர்கள், சகோதரர்களாக இருக்கின்றார்கள். யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த மரணம் எப்படி நிகழ்ந்தது, அவருடைய வஃபாத் எப்படி நிகழ்ந்தது என்பது இரண்டு விதமான கருத்துகள் இருக்கின்றது. இந்த இரண்டுமே சரியான வரலாற்றில் நிரூபணமாக இல்லை என்றாலும் இவர்களுடைய வரலாற்றில் இப்படியும் நடந்திருக்கின்றது என்று நாம் தகவல்களை அறிந்து கொள்ள வேண்டும். சில மார்க்க அறிஞர்கள் சொல்கின்றார்கள், இவர்கள் சிறு வயதில் இருக்கும் பொழுதே பனு இஸ்ரவேலர்களில் யூதர்கள் இவர்களை கொன்று விட்டார்கள் என்பதாக. இன்னும் சிலர் இரண்டு கருத்துக்களை சொல்கின்றார்கள். அந்த யூதர்களில் அவர்கள் வாழக்கூடிய அந்த பகுதியில் ஆட்சியாளர்களாக இருந்த சிலர் அவர்கள் தங்களுடைய உறவு முறைகளை தவறாக வைத்துக் கொள்ள முற்பட்டார்கள். அதாவது மஹரமான அவர்களுக்கு ஹராமாக திருமணம் முடிப்பது ஹராமாக இருக்கக்கூடிய பெண்களை தங்களுடைய சகோதரிகளையும் அல்லது மஹரமாக இருக்கக்கூடியவர்களையே திருமணம் முடிக்க ஆசைப்பட்டார்கள் அந்த ஆட்சியாளர்கள். அப்படி ஆசைப்படும் பொழுது யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கடுமையாக அவர்களை எதிர்த்து நின்றார்கள். இப்படி செய்யக்கூடாது, இது இயற்கைக்கு மாறான செயல், இது அல்லாஹ்வினுடைய ஷரியத்திற்கு மாற்றமானது, இயற்கைக்கும் மாற்றமானது என்று சொல்லி அவர்களை எதிர்த்து நின்ற பொழுதுதான் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை யார் வெட்டி என்னிடத்தில் கொண்டு வருகின்றார்களோ அவர்களுக்கு பரிசு தொகைகள் எல்லாம் அறிவிக்கப்பட்டது. பிறகு யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொல்லப்பட்டதாக சில வரலாற்று தகவல் இருக்கின்றது. இன்னொரு வரலாறு தகவல் என்னவென்றால், யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மீது ஆட்சியாளர்களில் அதிகாரம் படைத்த ஒரு பெண் அவர்களை காதலித்தார்கள் என்பதாகவும், அவர்கள் அதற்கு முற்படாத பொழுது யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த ஆட்சியாளர்கள் கொன்றதாகவும் சில தகவல்கள் எல்லாம், இதுவெல்லாம் வரலாற்று தகவல்களாக, ஆனால் எந்த அளவிற்கு நிரூபணமான செய்திகள் என்று தெரியவில்லை. ஆனாலும் இவர்களுடைய வரலாற்றில் இதுவும் பதிவாகியுள்ளது. எனவே இப்படியெல்லாம் இவர்களுடைய மரண செய்திகள் ஒரு மாயமாகவும் இருக்கின்றது. ஆனால் இவர்கள் மிக நீண்ட காலம் எல்லாம் இந்த உலகத்தில் வாழவில்லை. இவர்கள் வாலிப பருவத்தை அடைவதற்கு முன்பே இவர்கள் மரணத்தை தழுவுகின்றார்கள். தங்களுடைய சொந்த கூட்டத்தினரால் அவர்கள் கொலை செய்யப்படுகின்றார்கள். இவர்களும் அந்த பைத்துல் முகத்தஸில் உள்ள பல நபிமார்கள், கிட்டத்தட்ட 70 நபிமார்கள் அந்த சஹ்ரத்துல் ஃபில் பைத்துல் முகத்தஸ் சொல்லுவாங்க. அந்த பைத்துல் முகத்தஸ் அந்த பகுதியில் உள்ள ஒரு பாறாங்கல், அங்கு வைத்து தான் பல 70 நபிமார்கள் கிட்ட அவர்கள் கொலை செய்தார்கள். அதே இடத்தில் தான் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் கொலை செய்ததாக சொல்லப்படுகின்றது.